இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நல்ல இளம் தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, வசீகர தோற்றம், தூங்காமை, கல்வி, துணி உடைமை, நேர்மை, வாய்மை, இந்த தகுதிகள் கொண்ட தலைவன் நம்முடைய துரை வைகோ நமக்கு கிடைத்திருக்கிறார். ஆம், இன்றைக்கு வேர்களை தேடி அந்த பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த இயக்கத்திற்காக தீக்குளித்தவர்களை சந்தித்து உங்களுக்கு பிள்ளையாக நான் இருக்கிறேன் என்று அந்த குடும்பத்திலே சொல்லிவிட்டு வருகிறார். எனவே அண்ணன் துரை வைகோ ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்த இயக்கத்தை அழைத்து செல்கிறார். ஒரு நல்ல தலைவனாக நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த தலைவனினுடைய கரத்தை பற்றி வலுப்பற்றி நாம் பயணிக்க வேண்டும். அண்ணன் துரை வைகோ பல நேரத்திலே என்னிடத்திலே பேசுகிற போது அரசியல் சூழ்ச்சி நிறைந்ததாக இருக்கிறது, அரசியலிலே பயணிக்க முடியுமா என்ற ஒரு கேள்விக்குரிய ஏற்படுகிறது என்று சொல்வார். காரணம் என்ன தெரியுமா? அரசியல் அப்படிப்பட்ட சூழ்ச்சி நிறைந்த களம். அண்ணன் துரை வைகோ போன்ற நேர்மையானவர்கள், நேர்மை நெருப்பாக நிமிர்ந்து இருப்பவர்கள் அவளுக்கு எளிதாக பயணிக்க முடியாது. ஆனால் அண்ணன் துரை வைகோ அவர்களே, நம்முடைய தந்தை வைகோ கண்டிருக்கிற ஒரு மறுமலர்ச்சி திமுக போன்ற ஒரு அப்பழுக்கற்ற ஒரு இயக்கத்தை இந்தியாவில் வேறு எங்கும் பார்க்க முடியாது. ஆம், வீரிய